விநாயகா, எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ அருளாசி வழங்குங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே, யானை முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
எனக்கு
விக்னேஷாய போற்றி, விநாயகா போற்றி, கணபதியே போற்றி போற்றி.
ம் நல்லா பிடி. போதும்டா, வச்சுட்டேன். ஏய், ஏன் அழிக்கிற?
ஆல்ரெடி நிறைய வச்சிருக்கு.
அழிக்காத, ஏன் அழிக்கிற?
எடுத்துக்கோ.
அது அப்படியே போட்டுடு. கொஞ்சம் வழி விட்டு கடு.
இதை எடுங்க, நான் சாமி கும்பிட்றேன்.
சவுண்ட் அதிகமாக
இது என்னோட வீடியோ எடுங்க.
அது அடிக்க ஆரம்பிச்சிடும். நான் சொன்னேன்ல, ரெட்டு வந்துருச்சுனாலே அங்கே அடிக்க ஆரம்பிச்சிடும்.
எடுத்து எடுத்து டக்குன்னு எடுத்து.
ஏ ஸ்டார்ட்.
ஆதி முதற் கடவுளே போற்றி போற்றி, விநாயகா போற்றி.
தள்ளி கொண்டு வா. பொங்கல் எடுத்துரு. அதாவது பொங்கல் தொங்க சுண்டல் தர மாதிரி ஒரு ஃபோட்டோ எடு. கூட.
சுவையான சுண்டல், இனிமையான பொங்கல். வாங்க சுண்டல் பொங்கல் சாப்பிடலாம்.
மக்களே வணக்கம்.
நெய்யை சாப்பிட்டு கொண்டாயிட்டு.
சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. இருக்கா?
ஏய் இரு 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 இரு. ஏன்
ஏன்டா
சமீர்னா வீடியோவா? வீடியோவா?
இங்க பாரு. ஓகே.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு.
நான் எப்படி
கூட
பட்டை
அப்படியே ஒரு ஹாய் சொல்லு.
அடுத்தாலையும் சொல்லுவாரு.
எடுத்துக்கிட்டே போறியே.
ஹாய்.
அப்படியே எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
எல்லாத்தையும் சொல்ல சொல்றீங்க, நீங்க ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க.
நான் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனியாக ரெக்கார்ட் பண்ணிக்குவேன்.
ஓ, தனியா ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல.
ம்.
துணிகளை இருக்கா?
புது பக்கம் இருக்கும்.
அது ஒரு டம்ளர்ல தண்ணி.
இந்த சமீர் இது முன்னாடி பில்டிங்கில் இருக்க பசங்க யார் இருக்கா? பில்டிங்கில் கொடுத்து வந்துடுறேன். எல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? மொத்தம் எத்தனை பேர் எங்கே இருக்காங்க?
மூணு பேர், நாலு பேர் இருக்காங்க.
குமார்ஜான் இருக்காரா? இந்த அண்ணாச்சி ரெண்டு கொடுத்து வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு போட்டு. இந்தா இந்தா இந்தா
சவுண்ட் கொண்டு கொடுத்துரு. அப்படியே தட்டோட சமீர் இரு.
இந்துமதியோட அஞ்சு பேர் இருக்காங்க. குமார் அண்ணன் ஆறு பேர்,
இந்துமதி கிட்ட கொடுத்துரு. இந்துமதி
ஆறு பேர் இருக்காங்க.
அந்த இதில் இருக்கிறவங்க கூட எடுத்துக்கோ.
ம், இதெல்லாம் என்ன பண்ணுறது?
சரி போ, அதை மட்டும் எடுத்துருவா.
ஏன்
இந்தா.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.